மே பதிமூன்றாம் தேதி சித்ரா பௌர்ணமி வருது நண்பர்களே. சித்திரை மாசத்துல வர இந்த முழு நிலவு நாள் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலானது. அன்னைக்கு விரதம் இருந்து நம்ம மனசையும் உடம்பையும் சுத்தப்படுத்திக்கலாம். கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு அவரோட அருளை பெறலாம். அது மட்டும் இல்லாம கிரிவலம் போனா நம்மளோட கர்ம வினைகள் எல்லாம் நீங்கிடும்னு பெரியவங்க சொல்றாங்க. இந்த நல்ல நாள்ல ஏழை எளியவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச உதவியை செஞ்சா அது பெரிய புண்ணியமா சேரும். சாயந்தரம் பௌர்ணமி நிலாவோட வெளிச்சத்துல அமைதியா உட்கார்ந்துட்டு இயற்கையை ரசிக்கிறதும் நமக்கு பிடிச்சவங்களோட பேசுறதும் ரொம்ப நல்லா இருக்கும்ல. மறக்காம இந்த சித்ரா பௌர்ணமிக்கு பக்கத்துல இருக்கிற கோயிலுக்கு குடும்பத்தோட போயிட்டு வாங்க. உங்க மனசு ரொம்ப அமைதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். இந்த நல்ல வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. சித்ரா பௌர்ணமி ஒரு புண்ணிய தினமாக கருதப்படுவதால் இந்நாளில் கடன் கொடுப்பது அல்லது வாங்குவது போன்ற பண பரிவர்த்தனைகளை தவிர்ப்பது பொருளாதார ரீதியாக நல்லதல்ல என்று நம்பப்படுகிறது. சித்ரா பௌர்ணமி ஒரு